Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஜவ்வரிசி கிச்சடி, அதாவது sabhudhana கிச்சடின்னு சொல்லுவாங்க. இது நார்த்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது ஹெல்த்தியானது கூட. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது sabhudhana கிச்சடிங்க. Sabhudhana இரநூறு கிராம் எடுத்துக்கலாம். ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். வேர்க்கடலையை பதினஞ்சு கிராம் எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா sabhudhana ஒரு ரெண்டு மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது என்ன, உதிரி உதிரியாக வரணும். தொட்டு பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஸ்டிக்கியாக இருக்காது. இப்போ கிரவுண்ட்நட் பவுட்ரு, அதாவது வேர்க்கடலை பொடியை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: அரை டீஸ்பூன் சீரகம், மூணு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கியிருக்கிறேன், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஈருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் பத்து கிராம் அளவுக்கு வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கணும், அதாவது நல்லா வேகணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இப்போது தனியாக வச்சுருக்கிற ஜவ்வரிசி, வேர்க்கடலை பொடி, உப்பு சேர்த்து கலவையை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா பரட்டி விடணும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். சுவையான சூப்பரான ஜவ்வரிசி கிச்சடி ரெடி. Thanks for வாட்சிங்.
ஜவ்வரிசி கிச்சடி எப்படி செஞ்சீங்கிறது பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோபி சுதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.